லாக்டவுனில் என் நண்பர் விஷ்ணு வந்து ரொம்ப அவர் வந்து இந்த கிரியா யோகம் இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப ஆர்வமுள்ள ஒரு மனிதர். இன்றைக்கி அவர் இல்லை என் கூட, அவர் இயற்கை எழுதிட்டார். அவர் சித்தர்கள் மேலே மிகப்பெரிய பற்றுள்ள ஒருத்தர். போகர், அவர் பேரே விஷ்ணு போகர்னு மாற்றிக்கிட்டார். அவர் ஒரு ஐடியா சொன்னார், இது சித்தர்கள் பண்ணுற ஒரு சில விஷயம், ககன மார்கன்ற ஒரு, அதுக்கு அவர் வேறு பேர் சொல்லியிருப்பார். அது வந்து பரகாய பிரவேசம். இந்த படம் த்ரில்லர் லுக்கில் தான் கண்டிப்பாக இருக்கும். நிறைய நன்றி சொல்லணும், பட் இந்த ஸ்டேஜில் அது ரொம்ப லென்த்தாக போயிடும். ஒரு நாலு நன்றி மட்டும் சொல்லிக்கிறேன். முதல் நன்றி இறைவன். இந்த படைப்புன்னா அவர் தான் அதுக்கு. ஸோ இந்த படைப்புங்கிற ஃபீல்டில் நான் இருக்கேன்னா அது இறைவன் தான் செயல். இரண்டாவது என்னுடைய அப்பா அம்மா, மனைவி. என்ன மாதிரி ஒரு ஆளை டாலரேட் பண்ணுறது பெரிய விஷயம், அதனால் அவங்களுக்கு நன்றி. மூணாவது சார் விஜய் அண்ணி சாருக்கு மட்டும் நிறைய படங்கள் இதே மேடையில் எடிட்டராக இருந்திருக்கேன். என்னை இயக்குனராக ஆக்கி ரசிக்கிறீங்க, அழகு பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றி சார். ஒரு இயக்குனராக இருந்து எடிட்டராக இருந்து இயக்குனராகிறதுக்கு என்ன வித்தியாசம்னு ஒரு ஃப்ரெண்டு இயக்குனர் கேட்டாங்க. புதுசாக இருந்து வித்தியாசமாக இருக்குது. இதே மேடையில் நிறைய ப்ரெஸ் மீட் சிவிகுமார் சாரோடலாம் இருந்திருக்கேன். அப்போ நடிகர்கள், சீஃப் கெஸ்ட்டு அப்படி ஒரு அந்த சைடில் இருப்ப ஒரு ஓரமாக. அது கடைசியாக ப்ரெஸ் மீட் ஃபோட்டோலாம் எடுக்கும்போது பின்னாடி நின்று எகிரிலாம் பார்ப்போம், இல்லை கார்னர் போயிடுவோம். அது கூட ப்ரெஸ்ஸில் வரும்போது கொஞ்சம் எடிட் ஆகிடும் எடிட்ரு. ஸோ இதை மாதிரி இருந்ததுன்னா இப்போ இன்றைக்கி எடிட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார். வித்தியாசமான அனுபவம் கண்டிப்பாக இருக்குது. எடிட்டிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது டைரக்ஷன், ரைட்டிங் ரெண்டுமே அதுலேயே இருக்குது. ஒரு ஒரு சீன் என்னுடைய இயக்குநர்கள் அனைவருக்கும் நன்றி. அவங்கக்கிட்ட தான் நான் எல்லாமே கற்றுக்கிட்டேன். பா ரஞ்சித் சார்ல ஆரம்பித்து நலன் சார், ரவி சார், அத்தனை பேரையும் சொல்லலாம். அவங்கக்கிட்ட ஒன்று ஒன்று ஒரு ஒரு புது விஷயம் நான் லேர்ன் பண்ணேன். நலனோட ரைட்டிங், அவருக்கு நான் மிகப்பெரிய ஃபேன். சிவி சார், அவர் வந்து என்னுடைய மென்டர். என்னை எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்ததில்லை அவர். ஒரு அவருடைய மாயவன் படம் எனக்கு மிகப்பெரிய அனுபவம். வித்தியாசமான அனுபவம் நான் சொல்கிறது, ஒரு எடிட்டிங் ரூமுக்குள்ளே ஒரு எனக்கு வர்ற சீன்ஸை நான் வந்து எடிட் பண்ணும்போது நான் அதை டைரக்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் எடிட் பண்ணியிருக்கேன். டைரக்டரோட சீன் ஆர்டர் ஒன்று இருக்கும், அதையும் எடிட் பண்ணி கொடுத்துருவேன். அப்புறம் நான் ஒன்று பண்ணி அதை காமிப்பேன். மோஸ்ட் ஆஃப் the scenes அவங்களுக்கு பிடிக்கும். இது எனக்கு மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது. உட்காந்த இடத்துல டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தேன்னா இன்றைக்கி சார் வந்து இந்த வாய்ப்பு கொடுத்து ஷூட்டிங் ஸ்பாட்டில், அது மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான அனுபவம்.
என்னுடைய நண்பர் ரோஹினுக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லணும் இங்கே. ஏன்னா என்னுடைய என்னை எக்ஸ் எக்ஸ்போஷர் முதல் முதல் நான் ஒரு ரூம்குள்ளே ஏதோ எடிட் பண்ணிட்டு இருந்தேன். ரோஹிணி என் ஒர்க் ஏதோ பார்த்துட்டு ஷார்ட் ஃபிலிம், டாக்குமெண்ட்ரி, மியூசிக்னு நிறைய எனக்கு கொடுத்துட்டே இருப்பா. அப்படி அதெல்லாம் வந்து ஒரு நாலேஜ் கெய்னிங். அந்த ஆரம்பம் தான் இந்த மேடை. ஸோ அதனால தான் ரோஹிணி கண்டிப்பாக வரணும்னு சொன்னேன். விஜயானி சாருக்கும் எனக்கும் எப்படின்ற ஒரு எப்படி இந்த அறிமுகன்றது ஒரு சுவாரஸ்யமான அனுபவம். லாக்டவுன்லேயே நான் முடிவு பண்ணிட்டேன் ஒரு படம் எழுதி டைரக்ட் பண்ணணுன்ட்டு. ஸோ அந்த டைமில் ஒரு பெரிய ஸ்கிரிப்ட் பண்ணோம், நானும் என்னோடய நண்பர் விஷ்ணுன்னு இன்னொருத்தரும். அதை முடிச்சுட்டு நான் டைரக்ஷனுக்கு ரெடி ஆகிட்டேன். சார் வந்து முடிக்கும் பொழுது எனக்கு அதுக்கு முன்னாடியே சார் வந்து ஒன் பை ஒன்னாக எனக்கு ஒர்க்கை கொடுத்துக்கிட்டே தான் இருந்தார். கோடியில் ஒன்றில் ஒர்க் கொடுத்தாரு. ரோமியோ படத்தோட ட்ரெய்லரு, பிச்சைக்காரன் டூ படத்தோடைய ட்ரெய்லர், ஒன் பை அவரோட தொடர்புலேயே இருப்பேன். அவருக்கு எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து மியூசிக். என்னுடைய படத்துடைய எடிட்டிங் ஸ்டைல் வந்து ரிதம் எடிட்டிங். ரிதம்னு நான் சொல்கிறது ஒரு சீனில் ஒரு நடிகருக்குன்னு ஒரு எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜியை ஒரு ரிதம் தான் நான் பார்க்குறேன். அது ஒரு இசை கரெக்டாக சேரும் பொழுது அது மிகப்பெரிய எமோஷ்னல் கனெக்டை க்ரியேட் பண்ணும். இந்த ரிதம் எடிட்டிங் வந்து சாருக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் என்னை தொடர்ந்து ஒர்க் கூப்பிட்டாரு. நான் டைரக்ட் பண்ணணுன்னு சொன்னப்போ வந்து கூட அப்படியா என்ன கதை நீங்கள் வாங்க சொல்லுங்கன்னு என்னை என்கரேஜ் பண்ணி கூப்பிட்டாரு. ஒரு மூணு மணி நேரம் அந்த கதையை சொன்னேன். எப்போ ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் கேட்டார். நான் நினச்சேன் ஒரு ஆறு மாதம் ஆகிடும்ன்ட்டு. ப்ரீ ப்ரொடக்ஷன் டைரக்ஷன் டீம்லாம் செட் பண்ணுறதுக்கு நான் சின்ன டீமாக தான் ஸ்டார்ட் பண்ண. ஒரு டேரக்ட் மூணு அசிஸ்டன்ட்ஸ் தான் இருந்தாங்க, சந்துரு, பிரவீன், அருண்லாம் இருந்தாங்க. எவ்வளோ சீக்கிரம் இதை ப்ராடக்ட் ஆக்க முடியுன்றதை அவர் வேகமாக விரைந்து இதை பண்ணி கொடுத்துட்டாரு. அவருடைய டைரக்ஷன் டீம் கோ டைரக்டர் பிரபு எனக்கு கொடுத்தாரு. உடனே இமீடியட்டாக ஷெட்யூலிங் பண்ணுங்க. எல்லாமே வெறு விறுவிறுன்னு என்னால் இதை இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. இந்த படத்தை எப்படி நான் சீக்கிரம் முடிச்சேன்னு எல்லாமே அவர் தான் காரணம். கோ டைரக்டர் அவர் தான் கொடுத்தாரு. அவருடைய ரோமியோ படத்தோட அசோசியேட்ஸை ரெஃபர் பண்ணார். எல்லாமே சூப்பர் டீம். அண்டு கொஞ்சம் எடிட் பண்ணிக்கோங்க இதை ப்ளீஸ். இவ்வளோ பேசினதில்லை, ஓரமாக ஒரு எடிட்டிங் மைண்ட் இருக்கும், சாரிங்க. மார்கன் படம் எப்படி ஆரம்பிச்சதுன்ற ஒரு விஷயம் மட்டும் ஷேர் பண்ணுறேன்.
இந்த கதை லாக்டவுனில் என் நண்பர் விஷ்ணு வந்து ரொம்ப அவர் வந்து இந்த கிரியா யோகம் இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப ஆர்வமுள்ள ஒரு மனிதர். இன்றைக்கி அவர் இல்லை என் கூட, அவர் இயற்கை எழுதிட்டார். அவர் சித்தர்கள் மேலே மிகப்பெரிய பற்றுள்ள ஒருத்தர். போகர், அவர் பேரே விஷ்ணு போகர்னு மாற்றிக்கிட்டார். அவர் ஒரு ஐடியா சொன்னார், இது சித்தர்கள் பண்ணுற ஒரு சில விஷயம், ககன மார்கன்ற ஒரு, அதுக்கு அவர் வேறு பேர் சொல்லியிருப்பார். அது வந்து பரகாய பிரவேசம். இந்த படம் த்ரில்லர் லுக்கில் தான் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இதுக்குள்ளே ஒரு சூப்பர் நேச்சுரல் ஃபேண்டசி இருக்குது. நம்ம இப்போ நீங்கள் நம்ம ரொம்ப கிட்டிஷாக சொல்லணும்னா அந்த காலத்தில் நம்ம சக்திமான்லாம் பார்ப்போம், அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஸ்பைடர்மேன் இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஹீரோவை க்ரியேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு இந்த ககனமார்கன்ற ஐடியா வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. அவர் சொல்லிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டெவலப் பண்ணிட்டு நண்பர் கொடுத்துட்டாரு. அப்புறம் ஒரு வருஷம் எனக்குள்ளே அது படமாக ஊற ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் நானும் அந்த சித்தர்களை பற்றி நான் நிறைய தேடலை எடுக்க ஆரம்பித்தேன். இந்த படத்தில் அப்படி ஒரு விஷயம் இருக்குது. ககனமார்கன்ற டைட்டில் எங்கேருந்து வருதுன்னா ஒரு சித்தர் பாடல். அவர் பேர் வந்து மச்சமுனி சித்தர் இல்லைன்னா மச்சேந்திரர். அவருடைய பாடல், கவன குளிகை கொண்டு அதனாலே ககனமார்கந்தனிலே அகனமாய் சென்று சதுரகிரிக்கு போய் குதூகலித்தேன். இதுதான் அந்த பாடல். அதில் இருக்கிற ககனமார்கன், அதாவது ஒரு ககன கவன குளிகைன்னா ஒரு மருந்து, அதை எடுத்துக்கிட்டு அவங்க அகனமானா ஆன்மாவாக போய் ட்ராவல் பண்ணி பார்க்குற, ட்ராவல் பண்ணி இன்னொரு இடத்துக்கு போவாங்க. இப்படி ட்ராவல் பண்ணுற சித்தர்கள் கதை வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. இதை வந்து ஒரு படமாக பண்ணணும், ஒரு கேரக்டருக்கு யூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் நான் தேட ஆரம்பித்தேன். இந்த கதைக்கு வந்து ஒரு இந்த க த கதைக்கு தண்ணீருக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. நீங்கள் பார்த்துருந்தீங்க தெரியும், அண்டர் வாட்டர் ஷார்ட்ஸ். அதுக்காக இருக்கிறதுலே ரொம்ப மிஸ்ட்ரியான வாட்டர் எங்கே இருக்குன்னு தேட ஆரம்பித்தேன். ரொம்ப புதுமையான, அதாவது சக்தி வாய்ந்த நீர் நிறைய இடங்கள் இருக்குது. சுனை நீர்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு முக்கியமான இடம் வந்து கஞ்சமலை, சேலம் கஞ்சமலை பக்கத்தில் காளங்கி சித்தர் கோயில். அங்கே வந்து மூலிகை கிணறு வரிசையாக இருக்கும், அஞ்சாறு கிணறு. அங்கே வந்து அதில் குளித்தா உடம்புல இருக்கிற நோய்கள், ரத்த பிரச்சனை இதெல்லாம் சரியாயிடுன்ற நம்பிக்கை இருக்குது. அதில் மெக்னீஷியம் இருக்குது சயின்டிஃபிக்கலி. அது மாதிரி ஒரு அந்த மலையில் ஏறுனா ஒரு ஐம்பது அறுபது கிணறு அது மாதிரி இருக்குது. அது எல்லாமே சித்தர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அது வந்து மூலிகை நீர் ப்ளஸ் அங்கே இருக்கிற அந்த தண்ணியில் இருக்கிற இரும்பு சத்துக்காக எடுக்கிறாங்க. தங்கம் வந்து மின்ட் பண்ணியிருக்காங்க, கோல்டு மைனிங். ஸோ இப்படி ஒரு கோயில் அது. அங்கே காளங்கி சித்தரோட கோயில் அதுதான். அங்கே இளம்பிள்ளைன்னு ஒரு கிராமம் இருக்குது. அவர் தான் அந்த இளம்பிள்ளையும் கூட. அவர் ஏதோ ஒரு மூலிகையை சாப்பிட்டு சின்ன பையனாக ஆயிட்டாருன்னு ஒரு க ஒரு கதை அங்கே இருக்குது.
அந்த கோயிலோட கிணறுல ஒரு அழகான ஒரு ஆமை இருந்தது. அங்கே வந்து சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து சித்தர்கள் இருக்காங்க, மீனாகவும் ஆமைகளாகவும் பறவைகளாகவும் விலங்குகளாகவும் சித்தர்கள் இருக்காங்க, எப்போ வேணால் மனித உருவம் எடுப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. இதெல்லாமே எனக்கு ஒரு சூப்பர் நேச்சுரல் கதை. எனக்கு திரைக்கதையாக அதை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டு அதை டெவலப் பண்ணும்போது தான் இந்த கதையோட ஒரு மிஸ்ட்ரி போர்ஷனை வந்து நான் பண்ண ஆரம்பித்தேன்.